லஞ்ச் பாக்ஸ் ரெஸ்பி பிளெயின் பிரியாணி அட்டகாசமான சுவையில் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு நல்லா சூடு வந்ததும் ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் விட்டு 3 பிரியாணி இலை, சின்னதாக 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். போட்டுட்டு இது தாளிப்புக்கு கொடுத்துட்டு 2 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க நீல வாக்கில். அதை வந்து இதை போட்டுருவோம். நான்வெஜ்ஜு வெஜ்ஜு பிரியாணியோட இது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். நமக்கு குழம்புகள்லாம் வந்து மதியம் வந்து என்ன செய்யணுன்னு நம்ம வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த டயத்தில் வந்து இதே மாதிரி செய்து சாப்பிட்றலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு தயிர் பச்சடியோட ஒரு முட்டை இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் ஏதாவது வைத்து சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செய்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி வந்து. ஏன்னா பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். பிரியாணி போல் தான் நம்ம செய்கிறோம். இதில் வந்து வெஜ்ஜு சேர்க்கலை, அதே போல் வந்து நான்வெஜ் சேர்க்கலை. அது நல்லா இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. செய்து பாருங்கள். ஈஸியான முறையில் நம்ம குக்கரில் கூட செய்திடலாம். தக்காளி ஒரு 4 எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால கொர கொரப்பாக அதில் வந்து அரைச்சிக்கிறேன். அரைச்சி தான் இதில் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து கூடுதலாக இருக்கும். அப்படியே போட்டாக்கா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் நீங்கள் அரைச்சிக்கோங்க. தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பு தன்மையாக இருக்குன்னு. இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். இது நல்லா வதங்குன்னு இதில் வந்து புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் அரைப்படி அளவுக்கு வந்து ஜீரக சம்பா அரிசி, பிரியாணி அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா இது வதங்கி வருன்னு இதில் வந்து தயிர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் கொடுத்தா போதும். அப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு குழிக்கரண்டியில் ஒன்று சேர்த்துருக்கேன். அதிகமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க வேணாம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அப்புறம் தயிர் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுக்குள்ள மசாலா வந்து நீங்கள் வந்து பிரியாணி மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இதுக்கு வந்து தேவையானவை. இதே சூப்பராக இருக்கும். பிரியாணி மசாலா சேர்த்தாலும் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். நான் வீட்டில் உள்ள அரைச்சதே நான் வந்து சேர்த்துட்டேன். ஏன்னா கரம் மசாலாலேயே பிரியாணி மசாலாவோட என்னென்ன சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கரம் மசாலாவில் சேர்த்துருக்கோம். அதனால் சுவை வந்து கூடுதலாக தான் இருக்கும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து விடுன்னு. கலந்து விட்டு நல்லா வதங்கி வருன்னு. அதன் பிறகு தான் தண்ணி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அரை கிலோ அளவுக்கு எடுத்ததுனால 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இதே மாதிரி செய்து கொடுத்தா பசங்க ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும்.
செய்து பார்த்தா தான் அதோட சுவை தெரியும் நமக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரியாணியோட சுவை. நல்லா கலந்து விட்டு நல்லா அது வதங்கி வரணும். வதங்கி வந்தோடனே வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி வதங்கி வந்தோடனே நான் வந்து அரைப்படி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து 1க்கு 2 அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஜீரக சம்பா ரைஸு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டோன்னு வச்சுருக்கேன். எப்போதுமே வந்து பிரியாணி செய்யும் போது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவேன். இப்போ நல்லா வதங்கினோடனே தண்ணி வந்து 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரைப்படியாக இருக்கிறதுனால 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்புலாம் சேர்த்து நம்ம போட்டுட்டோம். இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. காரம், புளிப்பு, உப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ தண்ணிலாம் சேர்த்து அது கொதி வரும் ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கணும். நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணியிருந்தால் ஒரு 2 டீஸ்பூன் அல்லது ஒரு 3 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனாக இருந்தாக்கா லெமன் வந்து சேர்த்துக்கிறது. ஏன்னா பிரியாணியாக இருக்கிறதுனால லெமன் சேர்த்துக்கிறது நல்லது. அரை லெமன் வந்து அரை படிக்கு வந்து அரை லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கின்னு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணதில் தான் இதில் நான் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த ரைஸை எடுத்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரைஸை எடுத்து இதில் போட்டுப்போம். ஜீரக சம்பா பிரியாணி அரிசியும் சேர்த்துக்கலாம், அப்புறம் பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் சாப்பாடு அரிசி வந்து பிரியாணி செய்யும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. பச்சரிசி தான் வந்து அந்த பிரியாணி அரிசி தான் டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஹையில் இருக்கட்டும். நம்ம தம்மில் போடும் போது சிம்மில் வச்சிருந்தேன். இப்போ வந்து ஒரு அளவுக்கு வந்து இது தம்மில் வர ஸ்டேஜில் வந்து நான் வந்து கலந்து விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுட்டு நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருப்பேன். நெய் சேர்த்தா நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும் சுவை. நீங்கள் வந்து நெய் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. எல்லாத்தையும் சமமாக ஆக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு நான் விட்டேன். விட்டுட்டு அதன் பிறகு வந்து நம்ம வந்து திறந்து பார்க்கணும். அதன் பிறகு நம்ம சாப்பிட வேண்டியது தான். முட்டை அவியலும் தயிர் பச்சடியும் இன்றைக்கி வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. பிரியாணிலாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு கம கமன்னு வீடே மணக்குதுங்க. அந்த அளவுக்கு வாசனையாக தாங்கலை. சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. இதில் வந்து சிக்கன் வெஜ்ஜி இல்லாத குறை தான். ஆனால் வந்து அதை விட சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் சாப்பிட்டுடுவாங்க. சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் அருமையாக இருக்கும். பசங்க மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.